நம்ம தமிழ்நாட்டு மீடியாவை பற்றி ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். தமிழ்நாட்டு மீடியா வந்து கிட்டத்தட்ட திமுகவுடைய சொம்பு, திமுகவுடைய அல்லக்கை அப்படி தான் வந்து செயல்படுறாங்க. இங்கே அந்த நெறியாளர், தலைமை செய்தியாளர் அப்படின்னு இருக்கிறவங்க அத்தனை பேருமே பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு ஜால்ரா தட்டுறதுக்கு மட்டும்தான் இங்கே இருக்காங்க. திமுகவுடைய கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது, திமுகவுடைய கேள்வியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது, திமுகவுடைய நெரேட்டிவை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது, இதெல்லாம் செய்யறது யாரு அப்படின்னா இன்றைக்கு இந்த ஊடகங்களில் நெறியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் இதை தலைமையேற்று செய்து முடிக்கிறார்கள். இதற்கு ஆதாரம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தினசரி நடக்கக்கூடிய டிவி விவாத நிகழ்ச்சியை பார்த்தீங்க அப்படின்னாவே இதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கும். எந்த டிவியும் இதற்கு வந்து விதிவிலக்கே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு எல்லா டிவியிலையும் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கு மட்டும்தான் அங்கே இருப்பாங்க. அதுவும் அவங்க அந்த பேனலிஸ்ட் உட்கார வைக்கிறதே பார்த்துக்கோங்க. திமுக கட்சியை சேர்ந்தவர், திமுகவோட கூட்டணி கட்சியை சேர்ந்தவர், அதற்கு பிறகு சமூக ஆர்வலர், எழுத்தாளர், இலக்கியவாதி, இந்த மாதிரி யாராவது ஒருத்தரை கூட்டிகிட்டு வருவாங்க. அதற்கு பிறகு பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவார். அதற்கு பிறகு நெறியாளர் இருப்பார். கடைசியாக வந்து பாஜகவை சார்ந்த ஒருத்தர் நபர் இருப்பாங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னா திமுகவை சார்ந்த நபரும் பாஜகவை விமர்சிப்பார், திமுகவுடைய கூட்டணி கட்சியும் பாஜகவை தான் விமர்சனிக்கும். இந்த கட்சி சார்பு இல்லாமல் பத்திரிகையாளர், சமூக ஆர்வலர் இந்த மாதிரி போர்வையில் வர்றவங்களும் பாஜகவை தான் கேள்வி கேட்பாங்க, பாஜகவை தான் விமர்சிப்பாங்க. நெறியாளர் கேட்கவே வேண்டாம், அவரும் வந்து பாஜகவை தான் கேள்வி கேட்பார். அப்போ இங்கே இருக்கக்கூடிய டிவி விவாத நிகழ்ச்சி எப்படி நடக்குது? ஃபைவ் is to one இல்லை ஃபோர் is to one இப்படி தான் வந்து இவங்க நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. ஏன்னா டிவி விவாத நிகழ்ச்சியில் பாஜகவுக்கு எதிர்கருத்து பேசுகிறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் கொடுத்தா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிர்கருத்து மட்டும்தான் பேசுவாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு பாஜக காரங்களுக்கும் அதே அஞ்சு நிமிஷம் தான். இந்த அளவுக்கு நுணுக்கமான அரசியலை தமிழக மீடியாவே செய்யுது அப்படின்னா அப்புறம் இவங்களையெல்லாம் வந்து விஜயகாந்த் காரி துப்புனதுல ஒன்றும் தப்பே கிடையாது இல்லையா? இந்த நெறியாளர்கள் எந்த அளவுக்கு திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஆதாரம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சமீபத்தில் நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில் நடந்த ஒரு விவாதம். நியூஸ் எயிட்டீனில் நெறியாளர் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், கார்த்திகை செல்வன். உங்களுக்கு இட்லி பிடிக்குமா தோசை பிடிக்குமா இப்படின்லாம் கேள்வி கேட்ட அதே கார்த்திகை செல்வன் தான். ஸோ அவர் என்ன கேள்வி கேட்டார் அப்படிங்கிறத அவர் வாயாலேயே பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ நம்ம அதை பார்ப்போம்.
நான் வந்து உயர்கல்விக்கு போகணும், நீட்டுக்கு போகணும்னா நீங்க சிபிஎஸ்சில தான் கேள்வி வைக்கிறீங்க. அப்ப நான் வேற வழி இல்லாம சிபிஎஸ்சி பள்ளி பள்ளிக்கு அதிக கட்டணம் கொடுத்து சேர வேண்டிய இடம் இருக்கு, அங்கதான் இன்டைரக்டா ஒரு திணிக்கப்படுதுன்னு சொல்றாங்க.
இன்னைக்கு கல்வியாளர்கள் சொல்லியிருக்காங்க, நீட் தேர்வுல வந்த கேள்விகள்ல தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் படித்த பாடத்திட்டத்தின் மூலமாக தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கவர் செய்து படவிட்டது.
கரெக்ட். எந்த ஆண்டுல?
ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இங்க அதிமுக ஆட்சியில சிலபஸ் மாற்றப்பட்டது.
இதை மட்டும் நீங்க நல்லா பரப்புரை செய்யுங்க. இப்ப
அது நாங்க பெருமையா சொல்றோம்.
அதுதான் அதுதான் நடக்கும், அதுதான் நடக்கும்.
ஏனென்றால் மத்திய அரசு நடத்தக்கூடிய நீட் தேர்வுல எந்த பாகுபாடும்
அது உண்மை இல்லை,
இப்ப
கிடையாது
அது உண்மை இல்லை.
என்ன இல்ல, ஒரே நிமிஷம், இல்ல இல்ல ரொம்ப வேலிட் பாயிண்ட்.
அப்படின்றத பறைச்சாற்றுவதற்காக நான் சொல்லிடுறேன்.
இன்னொரு
இப்போ அவர் கேட்ட கேள்வி புரிஞ்சுதுங்களா? நீங்கள் வந்து நீட் தேர்வையே வந்து சிபிஎஸ்சி சிலபஸில் தான் நடத்துகிறீங்க அப்படிங்கிறது வந்து நீட் தேர்வு ஆரம்பித்த புதிதில், அதாவது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. நீட் தேர்வை கொண்டு வரீங்க, நாங்கள் வேறு சிலபஸ் படிக்கிறோம், ஆனால் கொஸ்டின் பேப்பர் வேறு சிலபஸாக இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. ஆனால் உண்மை என்ன? சிபிஎஸ்சி ஆகட்டும், ஸ்டேட் போர்டு ஆகட்டும், இல்லை ஐசிஎஸ்சி ஆகட்டும், எல்லாத்துக்குமே வந்து இந்த சிலபஸ் கொடுக்கறது யார் அப்படின்னா N C E R T, National Council of Educational Research and Training அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இந்திய மாணவர்கள் என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த சிலபஸை கொடுப்பாங்க. அந்த சிலபஸ்லேருந்து தங்கள் மாணவர்களுக்கு தேவையான பாடத்திட்டத்தை தயாரித்துக் கொள்வது அந்தந்த மாநில அரசுகளுடைய உரிமை, அந்த கடமை. அவங்க அதை பண்ணிக்குவாங்க. சிபிஎஸ்சிக்கும் வந்து அவங்க தான் கொடுப்பாங்க, மெட்ரிகுலேஷனுக்கும் அவங்க தான் கொடுப்பாங்க. பட் இந்த கற்பித்தல் முறை அப்படிங்கிறது விஷயத்தில் வந்து ஒவ்வொரு மாநிலமும் வேறு வேறு மாதிரி வந்து பாடத்திட்டம் கொண்டு வருவாங்க. ஆனால் அந்த கோர் சிலபஸ் அப்படிங்கிறது என்சிஇஆர்டி கொடுக்கறது தான். ஆனால் நீட் கொண்டு வந்த போது தமிழகத்தில் என்ன பிரச்சனை இருந்தது அப்படின்னா, தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் இந்த என்சிஇஆர்டி சிலபஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சமச்சீர் கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய கல்வி திட்டத்தை இவங்க மாநில அரசு செயல்படுத்தியது. அதுதான் வந்து அந்த டிஃபரன்ஸ். அந்த சமச்சீர் கல்வி திட்டம் தான் இந்த நீட் எதிர்ப்புக்கு அடிப்படையான காரணம். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே தமிழக அரசு வந்து உச்சநீதிமன்றம் போய் நீட் விலக்கு கேட்கிற போது அவங்க சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, எங்களுடைய பாடத்திட்டத்தை மாற்றுவதற்கு எங்களுக்கு நேரம் வேணும், இந்த சிபிஎஸ்சி பாடம், சமச்சீர் பாடம், இது எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி எங்களுடைய பாடத்திட்டம் வேற இருக்கு அப்படின்னு சொன்னதுனால தான் அந்த ஆண்டு வந்து நம்மளுக்கு நீட் விலக்கு கிடைச்சது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வந்ததுனாலையும், அதற்கு பிறகு முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்களுடைய உடல்நிலை மோசமானதுனாலையும், தமிழகத்துடைய அரசியல் களம் வந்து மிக குழப்பமான ஒரு நிலைமையில் இருந்ததுனாலையும் அந்த வருடம் ஃபுல்லாகவே நம்ம அந்த பாடத்திட்டத்தை மாற்றுறதுக்கான எந்த வேலையுமே செய்யலை. இதுதான் வந்து நடந்த உண்மை. ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம அந்த பாடத்திட்டத்தை மாத்திரம் அப்படின்னு நம்ம உச்சநீதிமன்றத்துக்கு வாக்கு கொடுத்துருந்தோம். அதனால தான் நம்மளுக்கு ஒரு வருஷம் நீட் விலக்கு கொடுத்தாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மறுபடியும் வந்து நீட் தேர்வு வருது அப்படிங்கிற போது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அப்போ இருந்த தமிழக அரசு வந்து மறுபடியும் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இல்லை, நாங்கள் இந்த மாதிரி மாற்றலை, எங்களுக்கு வந்து மறுபடியும் இன்னொரு ஆண்டு விலக்கு வேணும்னு கேட்டபோது தான் உச்சநீதிமன்றம் விலக்கு தரமாட்டோம், நீட் கட்டாயம் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த பிரச்சனையில தான் மாணவி அனிதா அவர்கள் உயிரிழந்தார். ஏன்னா நீட் தேர்வு வருமா வராதா அப்படிங்கிறதுல எந்த கிளாரிட்டியும் கிடையாது. அப்படியே வந்தாலும் அது எந்த பாடத்திட்டத்தில் இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. நம்ம வந்து சமச்சீர் கல்வியில் படிச்சிருக்கோம், அவங்க வந்து என்சிஆர்டி சிலபஸில் தான் வந்து அந்த நீட் தேர்வு நடத்துவாங்க. அந்த குழப்பத்தில் தான் ப்ளஸ் டூ தேர்வில் ஆயிரத்தி நூற்றி எண்பதுக்கும் மேலே மேலே மார்க் வாங்கின மாணவி அனிதா அவர்கள் நீட் தேர்வில் தோல்வி அடைந்து தற்கொலை செய்து கொள்கிறார். ஆனால் இந்த விஷயம் எல்லாத்தையுமே மூடி மறைச்சு, ஏன்னா மாணவி தற்கொலை அப்படிங்கிறது வந்து ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ ஆனதுனால அதற்கு நீங்கள் எந்த விதமான விளக்கமோ காரணமோ சொல்லவே முடியாது. திமுக தரப்பில் இந்த மாணவி அனிதாவுடைய தற்கொலையை ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக, மிகப்பெரிய பிரச்சாரமாக எடுத்துக்கொண்டு போனதுனால இந்த விஷ விளக்கம்லாம் யாரும் கேட்கறதுக்கும் ரெடியாக இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நம்ம வந்து பாடத்திட்டத்தை மாற்றிருக்கோம். அப்போ இருந்த கல்வித்துறை செயலர் திரு உதயச்சந்திரன் அவர்களுடைய தலைமையில் தான் பாடத்திட்டம் மாற்றிருக்கு. அந்த சமயத்தில் உதயச்சந்திரன் பேசின அந்த வீடியோ இப்போ வரைக்கும் யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் வேணால் போய் பாருங்கள். இந்த பாடத்திட்டத்துக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்கிற போது ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு, ஒரு நெறியாளர், தலைமை செய்தியாளர், தமிழ்நாட்டின் மிக முன்னணி ஊடகத்தில் உட்கார்ந்துக்கிட்டு இந்த மாதிரி பொறுப்பற்ற முறையில் ஒரு கேள்வி கேட்குறாரு அப்படின்னா இவர் தெரியாமல் கேட்குறாருன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் தெரிஞ்சு தான் கேட்குறாங்க. இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நீட் தேர்வுக்கு வந்து சிபிஎஸ்சிலேருந்து தான் கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்க, நீட் தேர்வுக்கு சிபிஎஸ்சிலேருந்து தான் வினாத்தாள் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போகிறது தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. இதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் திரு கார்த்திகை செல்வன் கேட்ட மாதிரி தமிழ்நாட்டு பாடத்திலிருந்து தான் வந்து நீட் தேர்வுக்கான கேள்விகள் வருது அப்படிங்கிறத ஒவ்வொரு வருடமும் நீட் தேர்வு முடிஞ்சதுக்கப்புறமா அந்த கொஸ்டின் பேப்பரில் தமிழ்நாட்டு பாடத்திட்டத்திலேருந்து எவ்வளவு கேள்விகள் வந்தது அப்படிங்கிறதையும் நிறைய கல்வியாளர்கள் வெளியில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேலான கேள்விகள் தமிழ்நாட்டு பாடத்திட்டத்திலிருந்து தான் வருது, நம்மளுடைய டெக்ஸ்ட் புக்கிலேருந்து தான் வருது. அப்படி வர்றதுனால தான் எத்தனையோ பேர் வந்து அதை பாஸ் பண்ணுறாங்க. தமிழகம் தான் இன்றைக்கி நீட் தேர்வு பஸ் பாஸ் பர்சன்டேஜ்லேயும் நம்பர் ஒன்னாக இருக்குது. நம்ம பசங்க தான் வந்து இன்றைக்கி முதல் மதிப்பெண் எடுக்கிறதும் அவங்களா தான் இருக்காங்க. ஆனால் இந்த உண்மைகள் எல்லாம் தெரிஞ்சும் இந்த நெறியாளர் இப்படி கேள்வி கேட்குறாரு அப்படின்னா இவர் என்னன்னு சொல்கிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கேள்விகள் தமிழக பாடத்திட்டத்திலேருந்து வந்தது அப்படிங்கிறது ஒரு செய்தியாகவே இருக்குது. ஆனால் இந்த நெறியாளர் என்ன சொல்கிறாரு, கார்த்திகை செல்வன் என்ன சொல்கிறாரு, நீங்கள் சிபிஎஸ்சிலேருந்து கொடுத்தீங்க அப்படின்னா நான் காசு கொடுத்து சிபிஎஸ்சி படிக்கணும் இல்லை அப்படின்னு எவ்வளவு அப்பாவி மாதிரி கேள்வி கேட்குறாரு பார்த்தீங்களா? இவர் வந்து அப்பாவி இல்லை, அட்டப்பாவி. இதற்கு அடுத்து இன்னொரு புத்திசாலித்தனமான ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அது என்னன்னு நம்ம பார்ப்போம்.
கேள்வி எனக்கு இப்போ வருது. இப்போ தமிழ்நாட்டு மாணவர்களுக்காக நீட் கேள்வி தனியா இருக்குமா இல்ல எல்லாருக்கும் ஒரே கேள்வி தானே?
எல்லாருக்குமே இருக்கும்.
அப்ப எல்லாருக்கும் மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் இப்ப தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தை படிச்சீங்கப்பான்னு சொல்றோமா?
இல்ல, சயின்ஸ் வந்து பீகார்ல ஒரு சயின்ஸ், தமிழ்நாட்டுல ஒரு சயின்ஸ் கிடையாது.
நம்ம
மேத்தமெ
பாடத்திட்டம் வேற வேற தானே சார்?
சார் எல்லாம் வேற சார், எல்லாம் சயின்ஸ்.
பாடத்திட்டம் வேற வேற இருந்தாலும் கான்செப்ட்ஸ் ஒண்ணுதான். நீங்க சொல்றது இங்கிலீஷ் ஹிஸ்டரி வேற வேற இருக்கலாம், சயின்ஸும் மேக்ஸும் வேற வேற மாநிலத்துக்கு வேற வேற எப்படி சொல்லி கொடுக்க முடியும்?
அப்புறம் எதுக்கு பாடத்திட்டம்
சார் சப்ஜெக்ட்ஸ்
இருக்குமே?
அது இங்க அப்கிரேட் பண்ணிருக்காங்க இரண்டாயிரத்தி
சப்ஜெக்ட் மாறலாமே
ஆ இருக்கும் சார்,
இருபதாம் ஆண்டு,
சார், சிலபஸ் மாறும்,
இருக்குங்க.
அதனால அது கவர் ஆயிடுச்சு, அதனால அது பிரச்சனை இல்லை.
நான் வேணா அவர்கிட்ட கேளுங்க, ஏன்னா சிலபஸ் இருக்கா மாறுதா இல்லையா?
எவ்வளோ புத்திசாலித்தனமான கேள்வி பார்த்தீங்களா? அந்த கேள்வியை கேட்டு நீங்கள் யாரும் சிரிக்கக்கூடாது, சரியா? இன்ஜினியரிங் ஆகட்டும் இல்லை மெடிசன் ஆகட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து அடிப்படையான சப்ஜெக்ட்ஸ் எது அப்படின்னா மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, இதெல்லாம் தான் வந்து அடிப்படை. இந்த மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது எல்லாமே எல்லா மாநில மக்களும் ஒரே மாதிரி தான் படிப்பாங்க, ஒரே விஷயத்தை தான் படிப்பாங்க. அதைத்தான் வந்து திரு சூர்யா அவர்கள் தெளிவாக சொல்கிறாரு. இந்த சின்ன விஷயம் கார்த்திகை செல்வனுக்கு தெரியாதா? இப்போ மற்ற மாநில மாணவர்கள் எல்லாருமே தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தை தான் படித்து தேர்வு எழுதுறாங்களா அப்படின்னு மறுபடியும் வந்து அப்பாவி மாதிரியே ஒரு கேள்வி கேட்குறாரு. மறுபடியும் சொல்கிறேன், இவர் வந்து அப்பாவி கிடையாது, இவருடைய நோக்கம் வேறு. தெரியாமல் ஒன்றும் கேள்வி கேட்கல, தெரிஞ்சுதான் இவர் கேள்வி கேட்குறாரு. ஏன்னா மக்கள் மனசில் இந்த சந்தேகத்தை விதைக்கணும், இவ்வளோதான் விஷயம். இந்த கேள்வியை கேட்ட உடனே அட ஆமாம் இல்லை, நம்ம பாடத்திட்டம் வேற, பீகாரில் படிக்கிறவங்க பாடத்திட்டம் வேற, உத்தரப்பிரதேசத்தில் படிக்கிறவங்க பாடத்திட்டம் வேற, அது எப்படி வந்து எல்லாத்துக்கும் ஒரே கொஸ்டினாக வரும் அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். ஆனால் அந்த கொஸ்டின்லாம் எதுலேருந்து வருது? ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேக்ஸு, இதுலேருந்து தானே வருது. அதைத்தான் சூர்யா கேட்குறாரு. ஏங்க நம்ம ஊரில் ஒரு மேக்ஸு, பீகாரில் படிக்கிறவனுக்கு ஒரு மேக்ஸாக சொல்லிக் கொடுப்பாங்க, எல்லாம் ஒன்று தாங்க அப்படின்னு அவர் தெளிவாக சொல்கிறாரு. எந்த அளவுக்கு இவங்கெல்லாம் வந்து அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
சார், தமிழ்நாட்டிலேயே பத்தாண்டுக்கு ஒரு முறை சிலபஸ் மாறுதுல, ஏழு ஆண்டுக்கு ஒரு முறை சிலபஸ் மாறுதுல.
சிலபஸ் மாறும், யூனிட்ஸ் இங்க இருக்கக்கூடிய அதுதான் சொல்றேன். இப்போ நீட் தேர்வுக்கு சிபிஎஸ்இ படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்க சேனல்ல சொல்லிடுறேன், புது தகவல் உங்க நியூஸ் சேனல்ல வந்ததுதான், கல்வியாளர்கள் சொன்னதுதான்.
இல்ல சூர்யா, நீங்க சொன்னது எனக்கு புது தகவல். நீ நான் என்ன சொல்றேன்னா, நான் என்ன
இதில் கடைசியாக வந்து ஒன்று சொன்னார் பார்த்தீங்களா, இந்த தகவல் எனக்கு ரொம்ப புதுசு. அதாவது எந்த தகவல்? அதாவது எந்த தகவல்? நீட் தேர்வு எழுதுவதற்கு சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தேவையில்லை, நம்ம ஸ்டேட் சப்ஜெக்ட் படித்தாலே, மாநில பாடத்திட்டத்தை படித்தாலே நீட் தேர்வை வெற்றிகரமாக எழுத முடியும் அப்படிங்கிற அந்த தகவல் அவருக்கு புதுசாமா. அதுதான் சூர்யா சொல்கிறாரு. சார் உங்கள் சேனல்லையே வந்திருக்கு சார், என்ன சார் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இவங்கெல்லாம் வந்து நெறியாளராக வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இது தொடர்பாக தந்தி டிவி நியூஸில் வந்த செய்தியவே வந்து நான் போடுறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். எத்தனையோ நியூஸ் சேனலில் வந்திருக்கு, செய்திகளாக வெளியில் வந்திருக்கு, அதையும் பாருங்கள். இல்லை நீங்களே வந்து நீட் வினாத்தாள்கள், தமிழக பாடத்திட்டம் இந்த மாதிரி கீவேர்ட்ஸ் போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். கூகுளில் ஏகப்பட்ட லிங்க் வரும், அதில் போனால் நீங்களே படிச்சுக்கலாம்.
நீட் தேர்வில் தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்திலிருந்து நூற்றி அறுபது கேள்விகள் இடம்பெற்றதாகவும் என்சிஇஆர்டி பாடத்திலிருந்து இருபத்தி நான்கு கேள்விகளும் பிற பாடங்களிலிருந்து பதினாறு கேள்விகளும் இடம்பெற்று இருந்ததாக ஆசிரியர்கள் தெரிவித்தனர்.
இத்தனை விஷயங்கள் இருக்கிற போதும் எல்லாம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரியே இவர் கேள்வி கேட்குறாரு அப்படின்னா இவர் முட்டாள் இல்லை, இவர் வந்து பார்க்குற மக்களை வந்து எந்த அளவுக்கு முட்டாள்னு நினச்சா இவங்க இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க. இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு இத்தனை கேள்விகள், புதிய கல்விக் கொள்கையை வடிவமைத்தவர் யார்? modi யும் amithshahவும் வடிவமைச்சாங்க. இஸ்ரோவுடைய முன்னாள் தலைவர் கஸ்தூரி ரங்கன் அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு போட்டு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முன்னணி கல்வியாளர்கள் அந்த குழுவில் இருந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து வடிவமைச்ச ஒரு கல்விக் கொள்கை. அதற்கு பிறகு அந்த கல்விக் கொள்கை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கல்வியாளர்களுக்கு அனுப்பி அவங்களுடைய கருத்துக்களை பெறப்பட்டு அதன் பிறகு ஒரு வரைவு அறிக்கையாக தாக்கல் செய்யப்பட்டு அந்த வரைவு அறிக்கையின் மீது விவாதங்கள் நடத்தப்பட்டு மாநிலங்களின் கருத்துக்கள் கேட்கப்பட்டு அதன் பிறகுதான் அந்த புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது சட்டமாயிருக்கு. இதை விட ஜனநாயக பூர்வமாக யாராவது செய்ய முடியுமா? ஆனால் அப்படிப்பட்ட புதிய கல்விக் கொள்கையை கேள்வி கேட்கறது யாரு, வேணான்னு சொல்றது யாரு அப்படின்னா இங்கே இருக்கிற ஸ்டாலின், சீமான், சுபவீரபாண்டியன், கருபழனியப்பன், vijay. ஏன் என் வீட்டு பையன் என்ன படிக்கணும்னு இவங்ககிட்டயா போய் கேட்பேன்? இஸ்ரோவுடைய சேர்மனாக இருந்த கஸ்தூரி ரங்கன் சொல்றதை கேட்கணுமா, இல்லை vijay சொல்றதை கேட்கணுமா, இல்லை சீமான் சொல்றதை கேட்கணுமா, இல்லை இங்கே உட்கார்ந்து அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருமே இருமொழி கொள்கை தான் வேணும்னு சொல்றதை நான் கேட்கணுமா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நன்றி.